காமராஜர் ஐயா முதலமைச்சராக இருந்து ஒரு செருப்பு போட்டுக்கிட்டு எங்க ஊர் பக்கத்துல மோகனூர் பக்கத்துல பாத்தீங்கன்னா அப்படியே நடந்து போய் டேம் கட்டினால வரலாம். இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி துவங்கி இருப்பவங்க போறதுக்கு புரோட்டோகாலு, செக்யூரிட்டி, ஃப்ரண்ட்டு, பேக்கு, அதுக்கு வந்து ஆயிரம் போலீஸு. அப்புறம் எந்த மக்களை சந்திக்க போறீங்க? என்ன குறைய கேட்க போறீங்க? மக்கள் சொல்ற குறை அந்த கூட்டத்துல எப்படி நான் வச்சுக்க போறீங்க? ஃபாலோ அப் என்ன? நாளைக்கு ஒருவேளை நீங்க எல்லாம் பதவிக்கு வர்றீங்க, எம்எல்ஏ எம்பி ஆகுறீங்கன்னா யாரு வந்து உங்களை சந்திக்க முடியும்? நான் ரெண்டு பேருக்கு கேள்வி கேட்கிறேன். ஒன்று தமிழக அரசு, இன்னொன்று இது போன்று சந்திக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள். அரசியல் என்பது எளியவர்களுக்கா, வலியவர்களுக்கா, இல்ல ஒரு பெரிய ஸ்டார் வேல்யூ இருக்கிறவங்களுக்கா, இல்ல அன்ப்ரூவனா அரசியலுக்குள்ள வந்தவங்களுக்கா, இல்ல இன்னொரு துறையில் நான் சாதனை பண்ணிருக்கேன் நல்ல நடிகன். அரசியல் வேறு, விஞ்ஞானம் வேறு, சரித்திரம் வேறு, பொருளாதாரம் வேறு, பிலாசபி வேறு. இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
கட்டுப்பாடு போலீஸ் தான்.
இப்ப ரெண்டாவது வர்றேன் வர்றேங்க வர்றேங்க வர்றேங்க. இப்ப இரண்டாவது காவல்துறை. காவல்துறையை பொறுத்தவரை கட்டுப்பாடு விதிக்காம யாருக்காவது ஏதாச்சும் ஆனா அது காவல்துறை பதில் சொல்லணும். நம்ம காவல்துறை தான் நீங்க ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்பீங்க, என்ன பண்ணீங்க, செக்யூரிட்டி கொடுக்க மாட்டீங்களா? இதையே நான் விசித்திரமா பாக்குறேன். அரசியல் இருக்கிறவங்க எளிமையாக நடந்து சென்று மக்களை பார்ப்பதுதான் இத்தனை காலமாக அரசியலை நான் பார்த்திருக்கேன். முதல் முறையா புரோட்டோகால், செக்யூரிட்டி, விஐபி, அதுக்கு இங்க அங்க இப்படி பார்க்கணும், அப்படி பார்க்கணும், இந்த நேரத்துக்குள்ள பார்க்கணும். அதனால காவல்துறையை கெடுபிடி விடிக்கிறாங்கன்னு காவல்துறை பதில் சொல்லுவாங்கன்னே, கூட்டமா வந்துட்டா யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா நான் என்ன பண்றது? இன்னைக்கு திருப்பதியில ஃப்ரீ டோக்கன் டிஸ்ட்ரிபியூஷன்ல அதையே கையால் கைய சரியா நம்மளால ஹேண்டில் பண்ண முடியல. அதனால இந்த அரசியலை நான் புதுமையா பாக்குறேன். நாளைக்கு எப்படி மக்கள் அது அணுகுவாங்க? எத்தனை பேர் வீட்டுல போய் பார்க்க முடியும்? எத்தனை பேர் காலையில ஆறு மணிக்கு வீட்டுக்கு வெளியே நின்று அண்ணே ஒரு டீ கொடுங்கண்ணே, ஒரு பிரச்சனையை பேசுறோம்னு எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஆனா தெரியல. தமிழக மக்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால நான் இரண்டு தரப்பும் கூட நான் சொல்றேங்கன்னா அரசியல் அப்படி மாறிடுச்சு. ஸ்டார் வேல்யூவோடு வரும்பொழுது வரக்கூடிய பிரச்சனைகளாகத்தான் நான் பாக்குறேன். காமராஜர் ஐயா முதலமைச்சராக இருந்து ஒரு செருப்பு போட்டுக்கிட்டு எங்க ஊர் பக்கத்துல மோகனூர் பக்கத்துல பாத்தீங்கன்னா அப்படியே நடந்து போய் டேம் கட்டினால வரலாம். இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி துவங்கி இருப்பவங்க போறதுக்கு புரோட்டோகாலு, செக்யூரிட்டி, ஃப்ரண்ட்டு, பேக்கு, அதுக்கு வந்து ஆயிரம் போலீஸு. அப்புறம் எந்த மக்களை சந்திக்க போறீங்க? என்ன குறைய கேட்க போறீங்க? மக்கள் சொல்ற குறை அந்த கூட்டத்துல எப்படி நான் வச்சுக்க போறீங்க? ஃபாலோ அப் என்ன? நாளைக்கு ஒருவேளை நீங்க எல்லாம் பதவிக்கு வர்றீங்க, எம்எல்ஏ எம்பி ஆகுறீங்கன்னா யாரு வந்து உங்களை சந்திக்க முடியும்? நான் ரெண்டு பேருக்கு கேள்வி கேட்கிறேன். ஒன்று தமிழக அரசு, இன்னொன்று இது போன்று சந்திக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள். அரசியல் என்பது எளியவர்களுக்கா, வலியவர்களுக்கா, இல்ல ஒரு பெரிய ஸ்டார் வேல்யூ இருக்கிறவங்களுக்கா, இல்ல அன்ப்ரூவனா அரசியலுக்குள்ள வந்தவங்களுக்கா, இல்ல இன்னொரு துறையில் நான் சாதனை பண்ணிருக்கேன் நல்ல நடிகன். அரசியல் வேறு, விஞ்ஞானம் வேறு, சரித்திரம் வேறு, பொருளாதாரம் வேறு, பிலாசபி வேறு. இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
கட்டுப்பாடு போலீஸ் தான்.
இப்ப ரெண்டாவது வர்றேன் வர்றேங்க வர்றேங்க வர்றேங்க.
இப்ப இரண்டாவது காவல்துறை. காவல்துறையை பொறுத்தவரை கட்டுப்பாடு விதிக்காம யாருக்காவது ஏதாச்சும் ஆனா அது காவல்துறை பதில் சொல்லணும். நம்ம காவல்துறை தான் நீங்க ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்பீங்க, என்ன பண்ணீங்க, செக்யூரிட்டி கொடுக்க மாட்டீங்களா? இதையே நான் விசித்திரமா பாக்குறேன். அரசியல் இருக்கிறவங்க எளிமையாக நடந்து சென்று மக்களை பார்ப்பதுதான் இத்தனை காலமாக அரசியலை நான் பார்த்திருக்கேன். முதல் முறையா புரோட்டோகால், செக்யூரிட்டி, விஐபி, அதுக்கு இங்க அங்க இப்படி பார்க்கணும், அப்படி பார்க்கணும், இந்த நேரத்துக்குள்ள பார்க்கணும். அதனால காவல்துறையை கெடுபிடி விடிக்கிறாங்கன்னு காவல்துறை பதில் சொல்லுவாங்கண்ணே. கூட்டமா வந்துட்டா யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா நான் என்ன பண்றது? இன்னைக்கு திருப்பதியில ஃப்ரீ டோக்கன் டிஸ்ட்ரிபியூஷன்ல அதையே கையால் கைய சரியா நம்மளால ஹேண்டில் பண்ண முடியல. அதனால இந்த அரசியலை நான் புதுமையா பாக்குறேன். நாளைக்கு எப்படி மக்கள் அது அணுகுவாங்க? எத்தனை பேர் வீட்டுல போய் பார்க்க முடியும்? எத்தனை பேர் காலையில ஆறு மணிக்கு வீட்டுக்கு வெளியே நின்று அண்ணே ஒரு டீ கொடுங்கண்ணே, ஒரு பிரச்சனையை பேசுறோம்னு எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஆனா தெரியல. தமிழக மக்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால நான் இரண்டு தரப்பும் கூட நான் சொல்றேங்கன்னா அரசியல் அப்படி மாறிடுச்சு. ஸ்டார் வேல்யூவோடு வரும்பொழுது வரக்கூடிய பிரச்சனைகளாகத்தான் அதை நான் பாக்குறேன்.